Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
எல்லாருக்கும் வணக்கம். பெங்களூர் மைசூர் எக்ஸ்பிரஸ்வே பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான இந்த ஹைவே சம்பந்தமான திட்டங்கள் செயல்படுத்த இருக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது தமிழ்நாடு சட்டசபையில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த எக்ஸ்பிரஸ்வே பற்றியும் ஹைவே பற்றியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டுடைய முக்கியமான நாலு நகரங்களில் பைபாஸ் சாலைகள் கொண்டு வரப்படும் அப்படின்னு இருக்காங்க. இது மட்டும் செயல்படுத்தப்பட்டா தமிழ்நாடுடைய போக்குவரத்தே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போதைக்கு தமிழ்நாட்டுடைய இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றது நல்லா தான் இருக்கு. ஹைவேயை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது இது இன்னும் அதிகமாக கூடும் அப்படின்னு தான் தெரியுது. அது சம்பந்தமா அமைச்சரான ஏவா வேலு சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான நெடுஞ்சாலை திட்டங்களை உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழே கொண்டு வர இருக்கு. ஆறு புறவழிச்சாலைகள் இதுல அமைக்கப்பட இருக்கு. உங்கள் தொகுதியில் முதல் திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்தின் ஒரு பகுதியாக இது ஆரம்பிக்க போகுது. கடந்த மூணு வருஷங்கள்ல திமுக அரசு நெடுஞ்சாலை திட்டங்கள்ல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க. அதுல அறுபத்தி ரெண்டு சதவீதம் நிதி அதிமுக ஆட்சியிலிருந்து நிலுவையில் இருக்கிற திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதா ஏவா வேலு சொல்லியிருக்காரு. சாலை கிராசிங்க உயர்மட்ட பாலங்களா மாத்திர நோக்குல முதலமைச்சர் அனைத்து பருவகால தடையில்லா இணைப்பு திட்டத்தின் கீழே ஐம்பது தரைப்பாலங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு ஏவா வேலு சொல்லியிருக்காரு. கடந்த மூணு வருஷங்கள்ல இந்த திட்டத்தின் கீழே ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களா மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏவா வேலு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே மூணு முக்கியமான சாலைகள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல முதல் சாலை என்னன்னு பாத்தீங்கன்னா அவிநாசி மேட்டுப்பாளையம், ரெண்டாவது ராமநாதபுரம் சிவகங்கை, மூணாவது ஈரோடு கரூர். இப்படி இந்த மாதிரியான இருநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் இருவழி சாலையா இருக்கு. இப்போ இது நாலு வழி சாலையா மாறப்போகுது. அதே மாதிரி நடப்பு நிதியாண்டுல போக்குவரத்தை மேம்படுத்துற வகையில ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள ஒற்றை வழிச்சாலைகள் இரண்டு வழிச்சாலையா மாற்றப்படும். தென்காசி, ஆற்காடு, போடிநாயக்கனூர், திருநெல்வேலி ஆகிய நகரங்கள்ல புதிய புறவழிச்சாலை அமைக்கப்படும் இருக்காங்க. மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களை இணைக்கிற புதிய சாலை மற்றும் மதுரையில இருக்கிற சித்தம்பட்டி மற்றும் தென்காசி ரோட்ல ஆலம்பட்டி இணைக்கிற வெளிவட்ட சாலைக்கு விரிவான திட்ட அறிக்கைகளை நெடுஞ்சாலைத்துறை தயாரிக்கும் அப்படின்னு இருக்காங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்கவும் இந்த சாலைகள்ல சரக்குகள் சீரா போறதுக்கும் அதே மாதிரி தொழில்களை இணைக்கிறதுக்குமான சாலையா இது எல்லாமே இருக்க போகுது. தொழிற்சாலைகளை இணைக்கிற சாலைகளை விரிவுபடுத்துதல் மற்றும் பலப்படுத்துதல் ஆகிய விஷயங்கள்ல இருநூறு கோடி ரூபாய் செலவுல மேற்கொள்ளப்படும் அப்படின்னு ஏவா வேலு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படாம தடுக்க இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவுல பல முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி கோவையுடைய மேற்கு புறவழிச்சாலை திட்டத்துடைய முதல் கட்ட பணியை அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள முடிக்க மாநில நெடுஞ்சாலைத்துறை நம்பிக்கை வச்சிருக்காங்க. இங்க ஏற்படுற போக்குவரத்து நெரிசலை கருத்துல வச்சுக்கிட்டு தொலைநோக்கு பார்வையோட சாலை அமைக்கப்பட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் சென்னை மற்றும் திருச்சிக்கு இடையே ஒரு முக்கியமான எக்ஸ்பிரஸ்வே வரப்போகுது. ஆக்சுவலா சென்னை சேலம் இடையே ஒரு எக்ஸ்பிரஸ்வே வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அது சட்ட சிக்கல்ல சிக்கியிருக்கு. ஆனா இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் தான் இந்த சென்னை திருச்சி எக்ஸ்பிரஸ்வே. பாரத் மாலா பரியோஜனா இரண்டாம் கட்டத்தின் கீழே சென்னை மற்றும் திருச்சி இணைக்கிற இரண்டாவது எக்ஸ்பிரஸ்வே வழித்தடத்தை உருவாக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை முடிவு செஞ்சிருக்காங்க. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சமீபத்துல நாடு முழுக்க சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இரண்டாம் கட்டத்தின் கீழே எக்ஸ்பிரஸ் வேஸ், பொருளாதார வழித்தடங்கள் மற்றும் இடைவழிச்சாலைகளை மேம்படுத்துறதுக்கான விரிவான திட்ட அறிக்கைகளை தயாரிக்கிறதுக்காக ஆலோசகர்களை பணிக்கு அமர்த்திருக்காங்க. அதுல தமிழ்நாடு திட்டங்களும் அடங்கும். இதுக்காக நிலம் கையகப்படுத்துற அளவு ஆய்வுக்கு அப்புறமா தெரிய வரும். இதுக்கான விரிவான திட்ட அறிக்கை இப்ப தயாரிக்கப்பட்டு வருது. ஸோ அந்த திட்டத்தின் கீழே தான் இந்த சென்னை டு திருச்சி எக்ஸ்பிரஸ்வே வருது. இப்போ சென்னை டு திருச்சி ரோட்ல நீங்க போனீங்கன்னா இந்த டோல்கேட் இதெல்லாம் தாண்டி நீங்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் ஆகும், எட்டு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ இந்த எக்ஸ்பிரஸ்வே வந்தா அது பாதியாக குறையும். ஒரு நாலு மணி நேரத்துல சென்னை டு திருச்சி ரோட்வேல போயிடலாம் அப்படின்றது தான் இவங்களுடைய டார்கெட்டா இருக்கு. ஸோ இப்படி பல முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாடுடைய இந்த எக்ஸ்பிரஸ்வே கீழே வருது. இன்னும் நிறைய எக்ஸ்பிரஸ்வேவும் ஹைவேவும் தமிழ்நாட்டை இணைக்கிற மாதிரி இருக்க போது.
உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய பெறப்பட்ட கோரிக்கைகளை செயல்படுத்த, ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் நிறைய கொடுத்திருக்காங்க, முதலமைச்சர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க, அதை செயல்படுத்த இரண்டாம் கட்டமாக ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் செயலாக்கத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும். ரெண்டு, நெடுஞ்சாலைத்துறையின் செயல்பாட்டை மேலும் மேம்படுத்த, எப்பா நெடுஞ்சாலைத்துறை வந்து கொடுங்க, கொடுத்துட்டாங்களா? ரைட். செயல்பாட்டை மேலும் மேம்படுத்த தற்போது உள்ள சில அலகுகளை மாற்றி அமைத்து பணிகளை பகிர்ந்து துறையின் செயல்திறனை மேம்படுத்த நெடுஞ்சாலைத்தை மறுசீரமைக்கப்படும். நெடுஞ்சாலைத்துறையில் பாலங்களை ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மையை கண்டறிந்து பழுதுக்கு ஏற்படுத்துவதற்கு அதை உடனுக்குடன் சீரமைக்க நிபுணத்துவம் வாய்ந்த நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர்களை கொண்ட பாலங்கள் சிறப்பு ஆய்வு அலகு என்று ஒரு புதியதாக ஒன்று உருவாக்கப்படும். முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தில் சிஎம்ஆர்டிபி நடப்பாண்டில் இருநூறு கிலோமீட்டர் நீள சாலைகள் நான்கு வழித்தடமாகவும் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீள சாலைகளை இருவழித்தடமாக அகலப்படுத்தப்படும். அனைத்து காலநிலைகளிலும் தங்கு தடையின்றி போக்குவரத்து என்ற முதலமைச்சரின் முத்தாய்ப்பான திட்டத்தின் கீழ் ஐம்பது தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாகவும் இருநூறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். சாலை பாதுகாப்பு மேம்படுத்த சாலை சந்திப்பு மேம்பாட்டு பணிகள் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். புறவழிச்சாலைகள் தென்காசி, ஆற்காடு, கோடிநாயக்கர், திருநெல்வேலி கவனிச்சிங்க, அதான் உற்று கவனிக்கணும். திருநெல்வேலி ஆகிய நாலு நகரங்களுக்கு புறவழிச்சாலையும் ராஜபாளையம் புதிய பேருந்து நிலையம் முதல் அரசு மருத்துவமனை வரை புதிய இணைப்பு சாலையும் முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். நில எடுப்பு பணிகள் ராமேஸ்வரம் சுற்றுச்சாலை, திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியசாமி திருக்கோயில் புறவழிச்சாலை, திருத்துறைப்பூண்டி, வத்தராய்ப்பு, மல்லாங்கிணறு மல்லாங்கிணறு ஆகியவர்களுக்கு நிலெடுப்பு பணிகள் தொடக்கப்படும். மதுரை வெளிவட்ட சாலை முதல் மதுரை வெளிவட்ட சாலை முதல் சிவகங்கை சாலை என வரை புதிய சாலை அமைக்கப்படும். தஞ்சாவூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும். தேவையான நிலெடுப்பு பணிகள் நூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் இந்த ஆண்டு அது மேற்கொள்ளப்படும். விரிவான திட்ட அறிக்கைகள் விரிவான திட்ட அறிக்கைகள் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் வகையில், ஏன்னா நம்முடைய வேளாண் துறை அமைச்சரும் நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய சிந்தனை செல்வனும் நம்மளை தூங்க கூட விடுறது கிடையாது. நான் உடனே முதலமைச்சரிடத்துல சொன்னது முக்கியமானதுன்னு, ஏன்னா அது முக்கியமானதும் கூட. ஏன்னா மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் மணல்மேடு முதல் சேத்தியாத்தோப்பு வரை புதிய சாலை அமைக்கவும், அதே போன்று நம்முடைய பதிவுத்துறை அமைச்சர் மதுரை இறங்க முடியல, மதுரை நகரில் சிட்டம்பட்டி முதல் தென்காசி சாலை உள்ள ஆலம்பட்டி வரை புதிய வெளிவட்ட சாலை அமைக்கவும் விரிவான திட்ட அறிக்கை ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இந்த ஆண்டு தயாரிக்கப்படும். திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒட்டன்சத்திர நகரில் மற்றும் திருவண்ணாமலை நம்முடைய நகராட்சி துறையின் சார்பாக கட்டப்படுகிற புதிய பேருந்து நிலையத்திற்கு நகரம் படிகற்றும் கூடிய நடைமேம்பாலம் இருபத்தி எட்டு கோடி அமைக்கப்படும். தொழிற்சாலைகளை இணைக்கும் வகையில் உள்ள சாலைகளை மேம்படுத்த இருநூறு கோடி மதிப்பீட்டில பணிகள் செயலாக்கப்படும். நெடுஞ்சாலைத்துறை நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மலைப்பகுதியில் நிலச்சரிவுகளை ஏற்படுவதை தடுக்க இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படும். ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் அறுநூறு கிலோமீட்டர் சாலைகளை அறுநூத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் இதர மாவட்ட சாலைகளாக தரம் உயர்த்தப்படும்.
ஸோ இதெல்லாம் தான் இந்த தமிழ்நாடு சட்டசபையில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாரத் மாலா திட்டத்தின் கீழேயும் தமிழ்நாடுடைய திட்டங்களும் அடங்கும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் எந்த மாதிரியான எக்ஸ்பிரஸ் வேவையும் ஹைவேயும் இணைக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.